குருவே சரணம். பொதுவாக அஷ்டாஷ்ட மூர்த்தங்கள் எனப்படும் 64 வடிவங்கள் சிவபெருமானுக்கு உரியவை. இவற்றுள் பைரவருக்கு மட்டுமே 64 மூர்த்த பேதங்கள் உண்டு என்பர். இவற்றுள் சிறப்பாக கூறப்படுவன 8 பைரவ மூர்த்தங்கள். அவை அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோத்தன பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீக்ஷண பைரவர், சம்ஹார பைரவர். அதியுன்னதமான போர் தெய்வங்களாக போற்றப்படும் அஷ்டமாதர்களையும் அஷ்ட பைரவர்களின் தேவிகளாக போற்றுவதும் வழமையாக உள்ளது. அஷ்ட பைரவர்களும் தமது தேவியரை சார்ந்து அவர்களது அம்சங்களை பெற்றவர்களாக உருவமைதி சொல்லப்பட்டாலும் இவர்களை இணைத்து வழிபடுவது வழக்கத்தில் இல்லை. அஷ்ட பைரவர்களையும் தனியாக அமைத்து வழிபடுவதே வழக்கத்தில் உள்ளது. ஆனாலும் விநாயகர், முருகன், சாஸ்தா ஆகியோரை இவர்களுடன் அமர்த்தி வழிபடுவதும் மரபில் உள்ளது. இத்தகு அஷ்ட பைரவர்களையும் ஒரே இடத்தில் தரிசிக்க வேண்டும் என்றால் கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். வாருங்கள், அஷ்ட பைரவர்களை தரிசனம் செய்யலாம். 1. ஸ்ரீ அசிதாங்க பைரவர். ஒரு சமயம் பிரம்மனால் தன் படைப்பு தொழிலை செய்ய இயலாது செயலிழந்து நின்றபோது தானே பிரம்மஸ்வரூபத்தை காட்டிய வண்ணராய் சிவபெருமான் அடுத்த பைரவர் வடிவமே அசிதாங்க பைரவர். மேலிரு கரங்களில் அக்ஷமாலை, கெண்டி மற்றும் முன்னிரு கரங்களில் கத்தி, பானபாத்திரம் தாங்கியபடி புன்சிரிப்புடன் காட்சி தருபவர். வெண்மை நிறத்தவர். அன்ன வாகனம். திசை இந்திரனுக்குரிய கிழக்கு திசை. இவருக்குரிய தேவி அஷ்டமாதர்களில் ஒருவரான பிரம்மி. இவரை வழிபட அபரிமிதமான கல்வி முன்னேற்றம் கிடைக்கும். மேன்மையான ஞான நிலை வேண்டுபவர்கள் வழிபட வேண்டிய மூர்த்தி இவர். 2. ஸ்ரீ ருரு பைரவர். மேலிரு கரங்களில் மான், மழு ஆகியவற்றையும் முன்னிரு கரங்களில் டங்கம், கத்தி ஆகிய ஆயுதங்களையும் ஏந்தியவர். தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியின் அம்சத்தினர். ஆனந்தமயமாக காட்சி தருபவர். ஸ்படிக நிறத்தவர். இவருக்குரிய வாகனம் ரிஷபம். திசை அக்னி திசை எனப்பெறும் தென்கிழக்கு திசை. அஷ்டமாதர்களில் இவருக்குரிய சக்தி மாகேஸ்வரி. அதி உன்னதமான ஞான நிலையை பெற வேண்டுபவர்கள் இவரை வழிபடலாம். 3. சண்ட பைரவர். மேலிரு கரங்களில் வில், பானம் மற்றும் முன் இரு கரங்களில் கத்தி, பானபாத்திரம் தாங்கியவர். பொன் நிறத்தவர். இவருக்குரிய வாகனம் மயில். திசை யமனுக்குரிய தெற்கு திசை. அஷ்டமாதர்களில் இவருக்குரிய சக்தி கௌமாரி. பலன்: இவரை தொடர்ந்து வழிபடுவதினால் வம்சவிருத்தி உண்டாகும், பகை எதிர்ப்புகள் அழியும். 4. குரோத்தன பைரவர். திருமால் தனது தொழிலை விடுத்து ஸ்தம்பித்த காலத்தில் அவரது அம்சமாக தோன்றி காத்தல் தொழிலை மேற்கொண்ட பைரவர் இந்த குரோத்தன பைரவர். மேலிரு கரங்களில் சங்கம், சக்கரம் மற்றும் முன்னிரு கரங்களில் கதை, பானபாத்திரம் தாங்கியவர்.
கருத்த நிறத்தவர். இவருக்குரிய வாகனம் கருடன். திசை தென்மேற்கு. அஷ்டமாதர்களில் இவருக்குரிய சக்தி வைஷ்ணவி. இவரை வழிபட லக்ஷ்மி கடாட்சம் கிடைத்திடும். 5. உன்மத்த பைரவர். மந்திர ஏவல் வினைகளை எதிர்மறை சக்திகளை அழிக்க வல்ல வாராகி தேவியின் பதியாக அவருக்குரிய ஆயுதங்களை தாங்கிய வண்ணராய் காட்சி தருபவர். நாற்கரங்களிலும் கத்தி, உலக்கை, கேடயம், கபாலம் தாங்கியவர். தேவியின் காரணமாக தானும் மௌனித்த நிலையிலேயே அருளுவதாகவும் குதிரை வாகனத்தில் ஆரோகணித்து எதிரிகளை துவம்சம் செய்வதாகவும் ஐதீகம். பொன் நிறத்தவர். உரிய திசை மேற்கு. இவரை வழிபடுவதினால் ஏவல் தொல்லைகள் நீங்கிடும். கபால பைரவர். நாற்கரங்களிலும் பரசு, வஜ்ரம், கத்தி, பானபாத்திரம் தாங்கியவர். மஞ்சள் பதுமராக காந்தியை ஒத்த நிறத்தவர். உரிய திசை வாயுவிற்குரிய வடமேற்கு. வாகனம் யானை. உரிய சக்தி அஷ்டமாதர்களில் ஒருவரான இந்திராணி. சாபம் தவிர்த்த வீடு பேறு வேண்டுபவர்கள் இந்த தெய்வத்தை வழிபடலாம். 7. பீக்ஷண பைரவர். சூலம், இரும்புலக்கை, கபாலம், கத்தி தாங்கிய நாற்கரத்தினர். சிவந்த நிறம். உரிய திசை குபேரனுக்குரிய வடக்கு திசை. உரிய சக்தி அஷ்டமாதர்களில் ஒருவரான சாமுண்டி. லௌகிக வாழ்க்கைக்கு தேவையான சகல செல்வங்களையும் பெற்றிட இவரை வழிபட வேண்டும். 8. சம்ஹார பைரவர். சூலம், டமருகம், சங்கம், சக்கரம், கதை, கத்தி, கபாலம், கட்வாங்கம், பாசம், அங்குசம் ஆகியன தாங்கிய 10 திருக்கரங்களை உடையவர். முக்கண்ணர். சர்பத்தை பூணூலாக தரித்தவர். திகம்பரர். தெற்று பற்களுடன் பயங்கர முகத்தினை உடையவர். வெண்ணிறத்தவர். உரிய திசை வடகிழக்கு. உரிய தேவி அஷ்டமாதர்களில் 8வதான சண்டிகா தேவி. உரிய வாகனம் நாய். பலன் சகல தோஷங்களையும் நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அருளுகின்றார். அஷ்ட பைரவர் புடை சூழ எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை தரிசித்து வழிபட முயற்சி செய்வோமே.
கிடையாது. அதுவும் இதுமாதிரி தனி ஸ்தலம் கிடையாது, சுற்றி வரும்போது பிரகாரத்தில் தான் இருப்பார்.
குருவே சரணம்.
ஆனால் ஸ்வர்ணாகர்ஷண பைரவருக்கு மூலவர் சன்னதி தனி ஸ்தலம் அப்படின்னா நம் தமிழ்நாட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய பைரவர் இங்கே ஒண்டி தான். திருநாகேஸ்வரம் அருகில் ஐயாவாடியிலேருந்து 1 கிலோமீட்டரில் இந்த ஆலயம் வந்து அமைந்திருக்கு. என்ன பிரார்த்தனையோ பிரார்த்தனை பண்ணிங்க. அஷ்டமி நாட்களில் வளர்பிறை தேய்பிறை 2 அஷ்டமிகளுக்கும் இங்கே பைரவருக்கு பூஜைகள், ஜபங்கள், ஹோமங்கள் எல்லாம் உண்டு. காலையில் 10:30லேருந்து 1 மணிக்குள்ள வந்தீங்கன்னா பூஜைகள், ஜபங்கள், யாகத்தில் வந்து கலந்துக்கலாம். அனைவரும் வருக, பைரவர் அவர்களை பெறுக. நம சிவாய.